Actor top star Prashanth நடிக்க, அவரோட அப்பாவான தியாகராஜன் இந்த படத்தை இயக்க, அவங்களோட அதாவது பிரசாந்தோட அம்மா சாந்தி தியாகராஜன், அதுக்கப்புறமா பிரசாந்தோட சிஸ்டர் பிரீத்தி தியாகராஜன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இயக்கன்னு சொல்லி பிரசாந்த் அவர்களுக்காக அவங்க குடும்பமே ரொம்ப உழைப்ப போட்ட ஒரு படம் தான் andhagan. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க, இந்த படம் வந்து பிரசாந்துக்கு ஒரு நல்ல கம்பேக்காக இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களும் ஒரு பக்கம் எதிர்பார்க்க, இது கூடவே 4 வருஷமாக எடுக்கப்பட்ட ஒரு படம், ஹிந்தியில் நல்லா ஹிட்டான அந்ததூன் அப்படிங்கிற ஒரு படம் தமிழில் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி பல்வேறு எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருந்தது. இந்த படத்துக்கான பல ப்ரொமோஷன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். பல தேதிகள் மாற்றப்பட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9 இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema presence, இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக். 2019 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தியில் ரிலீஸ் ஆகி அதாவது பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படம் தான் அந்த தூண். இந்த படத்தோட ரைட்ஸை தமிழில் பல பேர் வந்து வாங்குறதுக்கு போட்டி போட்டுட்டு இருந்த அந்த தருணத்தில் தியாகராஜன் அவர்கள் அந்த படத்தோட ரைட்ஸை வாங்குறார். தமிழில் ரீமேக் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அதை யார் வச்சு பண்ண போறான்னு சொல்லி பலவித கற்பனைகள் போயிட்டு இருந்த அந்த நேரத்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா மோகன் ராஜா தனியொருவன் படத்தை எடுத்தவர் இந்த படத்தை வந்து எடுக்க போறாரு, நான் ப்ரொடக்ஷன் பண்ண போறேன், இதில் வந்து நான் வந்து ஒர்க் பண்ண போறேன்னு சொல்லி தியாகராஜன் ஒரு பக்கம் அனௌன்ஸ்மெண்ட் விடுக்கிறாரு. அதே நேரம் அந்த தூண் அப்படிங்கிற ஒரு படம் அந்தகனா மாறுது. இந்த அந்தகன்கிற படத்துல அவரோட பையனான பிரசாந்தை தான் அவர் ஹீரோவா போடுறாரு. இதுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தியாகராஜன் அவர்கள் இயக்குநர்களாக இருந்த எல்லா படத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பிரசாந்த் அவர்கள் தான் வந்து அவர் ஹீரோவா போட்டிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஒரு விதத்துல தான் andhagan அப்படிங்கிற ஒரு படமும் இந்த இடத்துல ரெடி ஆகுது. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன மன உளைச்சலோ என்ன பிரச்சனைகளோ தெரியல, மோகன் ராஜா அந்த படத்தை விட்டு வெளியேறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு இயக்குனர் உள்ள வராரு. அந்த இயக்குனர் உள்ள வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தியாகராஜனுக்கு அதில் வந்து கொஞ்சம் உடன்பாடு இல்லாத காரணத்தினால இந்த படத்தை நானே எடுக்கிறேன்னு நான் சொல்லி அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இரண்டாவதாக வந்த இயக்குனர் இந்த படத்தை விட்டு வெளில போறாரு. ஆக மொத்தம் இந்த படத்தோட ஃபுல் கண்ட்ரோல், அதாவது பாரம் சொல்லலாம், சுமைன்னு சொல்லலாம், இல்லைனா இது ஒரு அது வாய்ப்புன்னு சொல்லலாம், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தியாகராஜன் அவர்களோட கைக்கு போகுது. அவரோட சொந்த படத்தை போட்டு தான் எடுக்கிறாரு ஸ்டார் மூவிஸ் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனியில். இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜனோட மனைவி அண்ட் நம்ம பிரசாந்த் அவர்களோட அம்மாவான சாந்தி தியாகராஜனும் பிரசாந்த் அவர்களோட சிஸ்டருமான பிரீத்தி தியாகராஜன் தான் அந்த ப்ரொடக்ஷனை பார்க்குறாங்க. அதே நேரம் அவங்க தான் இந்த படத்துக்கான ஃபுல் கேரிசமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து ஒரு நல்ல படமாக கொடுக்கணும், பிரசாந்த் அவர்களுக்கு ஒரு நல்ல கம்பேக்கான ஒரு ஃபிலிமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உங்கள் ஃபேமிலி ரொம்ப முடிவு பண்ணி இந்த படத்தை நல்ல விதமாக எடுக்கணும்னு சொல்லி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டே வராங்க. 2020-21 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக்கும் ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த 2 வருடங்களுமே லாக்டவுனில் மூழ்குது. அப்போ அந்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாகி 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 ஃபைனலாக அவுட்புட் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரசாந்த் பல இடங்களில் பல ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறாரு. நம்மளும் andhagan இப்போ வந்துடும், andhagan அப்பா வந்துடும் சொல்லி பார்த்துட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட இந்தியன் 2 கதை மாதிரி தான் ரொம்ப லாங் லீனியராக எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருந்தது. கடைசியாக அது ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரியும். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லைன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னா, அதாவது பார்வையற்ற ஒரு பிளைண்ட் பியானிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்வையற்ற ஒரு பியானோ வாசிக்கக்கூடிய ஒரு கலைஞர் வந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையில தெரியாம இன்வால்வ் ஆயிடுறாரு. அதாவது அந்த கொலை நடக்கிற இடத்துல தெரியாம இருந்துடுறாரு. இதனால அவர் என்னென்ன இடர்பாடுகள் எல்லாம் சந்திக்கிறார் அப்படிங்கிறது அந்த படத்தோட ஒன்லைனா இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டார்க் காமெடி கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக தான் அந்த படம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளைண்ட் பியானோயிஸ்டாக நம்ம பிரசாந்த் அவர்கள் இருக்கிறாரு. அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களால் நடக்கக்கூடிய ஒரு விஷயமும், அந்த ஒரு கொலை மூலமாக பிரசாந்துக்கு எங்கெங்கெல்லாம் நெருக்கடிகள் வருது, அவர் என்ன மாதிரியான பொய்யை சொல்லி வாழ்றாரு, அந்த பொய் பிரசாந்த் வாழ்க்கையில் உண்மை ஆனதுக்கப்புறம் அவர் எப்படிப்பட்ட இன்னல்களை சந்திக்கிறாரு, கிளைமேக்ஸில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத அந்த படத்தோட கதைக்களமாக இருக்குது. சொல்லப்போனால் ஹிந்தியில் அந்ததூன் பார்த்துட்டு தமிழில் andhagan பார்த்தோன்னா கொஞ்சம் நமக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஹிந்தியில் அந்ததூன் எடுக்கிறான் அப்படிங்கிற ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு டைரக்டரோட படமாக இருக்கும். இந்த இடங்கள்ல தியாகராஜன் அவங்க பையனுக்கான படமாக எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி படம் கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் போல, அதே நேரம் ரொம்ப சோம்பேறியாக இருக்கும் அந்த இடமும் போல. சரி படத்தில் அடுத்து ஏதோ வரப்போகுது, படத்தில் அடுத்து ஏதோ வரப்போகுதுங்கிற மாதிரி கொஞ்சம் விறுவிறுப்பாக போகிற அந்த ஒரு சீன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ லாங் லீனியர் வச்சிருக்க வேணாமே, ஷார்ட் ஷார்ட்டாக முடிச்சிருக்கலாம். ஏன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு இன்வெஸ்டிகேட் ஆகிறதா ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பரம்பொருளாக இருக்கட்டும், போர் தொழிலாக இருக்கட்டும், ராட்சசனாக இருக்கட்டும், இது மாதிரி பல படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து ஒரு ட்விஸ்ட்டை டேர்னை உடைக்கிறதா இருக்கணும். அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் மாறும்போது தான் அந்த படத்துக்கான விறுவிறுப்பு வரும். அது ஒரு கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல லேக் ஆகிற மாதிரியான கொஞ்சம் ஃபீலிங் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஒரு விஷயம் நமக்கு இடிக்காம இருந்தது என்ன அப்படின்னா, இந்த படம் எடுத்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு, இல்லைனா 3 வருஷமா எடுத்த ஒரு படம், இது வந்து பழைய ஷாட், இது புது ஷாட் அப்படிங்கிற மாதிரியான அந்த டிஃப்ரென்ஷியேட்டை கண்டுபிடிக்கிறது செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸ் பர்சன்ஸ் தான் கண்டுபிடிக்க முடியும். அதுவும் பிரசாந்தோட அந்த வெயிட், அவரோட பாடி வெயிட் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம சொல்லிக்கலாம், வலிமை படம் பார்த்துருப்போம், அது லாக்டவுன்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்த படத்தினால படம் வந்து கொஞ்சம் பழைய கண்டென்ட்டாக தெரியும். இந்தியன் 2மே பார்த்தீங்கன்னா 5 வருஷமாக எடுத்த படங்கிறனால அது கொஞ்சம் பழைய கண்டென்ட்டாக தெரியும். ஆனால் andhagan அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமாவும் தெரியல. ஏன் அப்படின்னா இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளேஸே அப்படின்னா இந்த படத்தில் இருக்க குரூவுக்குள்ளே மட்டும்தான் அந்த கதைகள் அப்படியே மூவ் ஆகுது. எக்ஸ்ட்ரா வேறு யாருக்கோ இல்லைனா வேற ஒரு இடத்துல ஷார்ட்ஸோ இல்லைனா அன்வான்டான வேறு வேறு இடங்களை சுற்றுறதோ இது மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப கொஞ்சம் குறுகிய வட்டத்துக்குள்ளே வந்து முடியுதுன்னு சொல்லணும். ஸோ இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிரசாந்த், அதுக்கப்புறமா சிம்ரன், சமுத்திரகனி, நவரசநாயகன் கார்த்திக், அப்புறம் பிரியா ஆனந்த், யோகி பாபு, ஊர்வசி, KS Ravikumar அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்டான ரொம்ப சின்ன ஒரு கைவிட்டு எண்ணக்கூடிய 10 பேருக்குள்ளே இருக்கக்கூடிய குருவாக தான் அந்த படம் இருக்குது. இந்த 10 பேருக்குள்ளேயுமே நடந்துக்கக்கூடிய கான்வர்சேஷன், பிரசாந்த் அவர்கள் டிராவல் பண்ணக்கூடியதுமே இந்த 10 பேருக்குள்ள மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த 10 பேருக்குள்ளே இருக்கும்போது நம்ம எங்கேயுமே கதை என்னடா எங்கே போயிடுச்சு, கதை என்னடா அங்கே போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல இல்லை. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கதை அந்த 10 பேருக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுனால ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஷார்ட்ஸில் நம்ம கன்ஃபியூஷன்ஸ் ஆகாமல் இருக்கலாம். அந்த விதத்தில் வந்து படம் ஓகேவா இருக்குது. அஸ் அ டேரக்டராக பார்த்தீங்க அப்படின்னா தியாகராஜன் அவரோட பையன் பிரசாந்துக்காக இப்படி படம் பண்ணணும்னு நினைச்சாரா, இல்லை நம்மளோட ப்ரொஃபஷனுக்காக அப்படி படம் பண்ணணும்னு நினைச்சாரான்னு தெரியல. எந்த ஒரு இடத்துலையுமே வியர்டான ஒரு ஷார்ட்ஸ் வச்சதா நமக்கு பெருசாக தெரியல. ஒருவேளை இது வந்து ஆல்ரெடி ரீமேக் மூவி தானே, இது வந்து எப்படி எடுக்கணுங்கிற தியாகராஜனுக்கு அப்படியே தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே அதை கரெக்டான ஷார்ட்ஸ் மூலமாக கன்வே பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. ஆனால் இன்டெப்த்தாக பார்த்தீங்கன்னா அதில் ஸ்க்ரீன் பிளே அப்படிங்கிறது கொஞ்சம் டவுனாக தான் இருந்தது. ஸ்பாய்லருக்கு மன்னிக்கவும், கிளைமேக்ஸில் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும்.
அதில் வந்து பிரசாந்துக்கு வந்து கண்ணு கிடைக்கணும், அதாவது கண் வந்து வேணும் அப்படின்னா ஒரு ஆளை கொலை பண்ணி அது மூலமாக கண்ணு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பிரசாந்த் ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிடுவார்னா, இல்லை ஒருத்தவங்களை கொன்று அது மூலமாக எனக்கு கண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லுவார். ஆனாலும் பிரசாந்த் வந்து கிளைமேக்ஸில் கண்ணு கிடைச்சிரும். அது யாரோட கண்ணு அப்படிங்கிறதும் அந்த படத்துக்குள்ளேயே ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். பட் அதை ஸ்க்ரீன் பிளேயாகவும் அவங்க சொல்ல தவறிட்டாங்க. அதே நேரம் அஸ் டைலாக் டெலிவரியாகவுமே சொல்ல மறந்துட்டாங்க. இதை வந்து ரொம்ப இன்டெப்த்தாக அதிக படங்கள் பார்த்து ஓகே இந்த படம் வந்து இந்த சீன் இவரோட தான் கண்ணா, இவங்களோட தான் கண்ணா அப்படின்னு சொல்லி இவங்க கண்ணை தான் இவங்களை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா நம்ம ஒரு யூகத்தில் பார்த்து இருந்துக்கணுமே தவிர அதர்வைஸ் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே மிஸ் ஆச்சு. பெரும்பாலும் கிரைம் த்ரில்லருக்கோ இல்லைனா ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லருக்கோ இது மாதிரியான படங்களுக்கு பாடல்கள் பெரிய அளவு ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த ஒரு விதத்தில் சந்தோஷ் நாராயணன் ஒரு பியானிஸ்ட்டுக்கு வந்து எப்படி ஒரு பப்லேயோ இல்லைனா கிளப்லேயோ போய் வந்து ஒரு பாட்டு பாடணுமோ அதுக்கான பாடல் அஸ் அ ஜேர்னியாக ட்ராவலாக ஒரு பாட்டு இருக்குமே தவிர அதுக்கு பேக்ரவுண்ட்லாம் பெருசாக இருக்குது. அந்த ஒரு வயசில் வந்து பாட்டெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதே நேரம் அவர் கொடுத்துருக்க மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிரைம் த்ரில்லருக்கு நல்ல மியூசிக் கொடுத்துருக்கலாம். லைக் போர் தொழிலாக இருக்கட்டும், பரம்பொருளாக இருக்கட்டும், ராட்சசனாக இருக்கட்டும், இது மாதிரி இன்வெஸ்டிகேஷனாக இருக்கட்டும், சைக்கோ த்ரில்லர், இது மாதிரி படங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் டென்ஷன் கொடுக்கணும்ல, அந்த ஒரு டென்ஷன் இந்த படத்தில் மிஸ் ஆனது அப்படியே இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேரக்டருக்கும் கொடுக்கப்பட்ட அந்த பாரமான ரோல்ஸ் இருக்கும்ல அது. ஸோ சிம்ரன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவங்க மேலே ரொம்ப பாரம் கொடுத்து சிம்ரன் தான் அந்த படத்தை டேக் ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சமுத்திரகனி வந்து அதில் காப் அப்படிங்கிற ஒரு ரோல் பண்ணியிருப்பார். ஸோ அஸ் அ காப்பாக ஒரு நடக்கிற ஒரு கொலைக்கு வந்து எவ்வளோ இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடக்குங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலிங்கே இல்லாமல் காமிச்சிருப்பாங்க. அதாவது இப்போ நான் ஒரு கொலை பண்ணிட்டேன், நான் பண்ண ஒரு கொலைக்கு வந்து இன்னொருத்தவங்க தொடர்பு இருக்குது, நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ண கொலை வந்து ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட்டாக போயிடுது, இதில் நான் போலீஸாக இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நானே இந்த கேஸை டேக் ஓவர் பண்ணி பெரிய அளவில் ஸ்ப்ரெட் ஆகாம விட்றது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப லாஜிக் மிஸ்டேக்ஸாக இருக்குது. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய பணக்காரராக காட்டப்பட்ட நடிகர் கார்த்திக் வந்து வெறும் 1 கோடி ரூபாய்க்கு வந்து இறந்து போகிறதெல்லாம் வந்து ரொம்ப நம்பவே முடியாத அசாதாரணமான விஷயங்களா இருக்குது. அப்போ சிம்ரன் மேலே அதிகப்படியான லோடு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சமுத்திரகனி அவர் கொடுக்கப்பட்ட கேரக்டரை பயங்கரமாக பண்ணியிருக்காரு. சிம்ரனுமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் நமக்கு சிம்ரனை பார்த்தா பயம் வரும். அந்த மாதிரி பிரசாந்த் அவர்கள் வந்து இந்த படம் வந்து நல்ல ஆக்டிங்காக கம்பேக்கான்லாம் கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா பிளைண்ட், அதுக்கப்புறமா காது கேட்காத வாய் பேசாத ஆக்டர் ரோல் வந்துருச்சுனாலே உங்களுக்கு எக்ஸ்பிரஷன்ஸ் அதிகமாக இருக்காது அப்படிங்கிற நமக்கு தெரியும். எல்லா படமுமே குக்கு மாதிரி ஆகிடாதுல்ல. ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து ஆக்டிங் ஸ்கோப்பாக நம்ம அவ்வளோ பார்க்க முடியல. ஸோ ஊர்வசி, அதுக்கப்புறமா யோகி பாபு அவங்க வர போர்ஷன்ஸில் அங்கங்கே நமக்கு லைட்டாக சிரிப்பு வருமே தவிர அதை தாண்டி பெருசாக எங்கேயுமே சிரிப்பு வராது. KS Ravikumar அவரும் வந்து கொடுக்கப்பட்ட ரோலை அப்படியே நடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் மனோபாலா அவர் அந்த படம் மூலமாக பார்க்குற நம்ம சந்தோஷமாக இருக்குது. அதே நேரம் நம்ம வந்து ஆஸ் யூஸ்வலாக யோசிக்கக்கூடியதான் மனோபாலாவோட பாடி கண்டிஷனுக்கு எப்படி வந்து அவர் போலீஸ் வேலை கொடுத்தாங்க, இது மாதிரியான விஷயங்களை நம்ம அதிகமாக யோசிக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்ஸாக இருக்கே தவிர அதிகபட்சம் அந்த படத்தை வந்து பார்த்துட்டு, ஏன்னா andhagan அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அடுத்த ஒரு கோட் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருக்காரு. இதில் ரொம்ப போட்டு காய்ச்சி காய்ச்சி காய்ச்சினோம்னா கோட்டு படத்தில் அதிக எதிர்பார்ப்போம், இல்லைனா கோட் படம் மூலமாக நமக்கு அதுக்கு பதில் கிடைக்கிற மாதிரியாக இருக்கும் அப்படின்றதுனாலே andhagan வந்து பெரிய அளவில் பிரசாந்த் ட்ரோல் பண்ணலனாலுமே இந்த பக்கம் கதைகள் எவ்வளோ லாஜிக்ஸ் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இந்த படத்தில் ஹீரோயின் ரோல் பண்ணியிருக்கக்கூடிய பிரியா ஆனந்த்லாம் வந்து ஒரு கட்டத்தில் ஓகே, ஜஸ்ட் லைக் வந்து ஒரு ஹீரோயின் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சதா இருந்தது. ஏன்னா ஹீரோயின் மூலமாக அந்த படத்துக்கு எந்த ஒரு கனெக்டும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வந்து ஹீரோயின் மூலமாக நம்ம பிரசாந்த் வந்து பப்புக்கு போய் கிளப்புக்கு போய் அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா கூட அது ஒரு நாட் இல்லைன்னா கீ பாயிண்ட்னு சொல்லலாம். அது மாதிரி எதுவும் இல்லாத விஷயம் இந்த படத்துக்கு கொஞ்சம் மிஸ்டேக்ஸாக இருந்தது. அதுக்கப்புறமா அந்த படத்தோட கிளைமேக்ஸ் இருக்குல்ல, அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப எம்டியாக முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இப்படி வந்து எப்படி சொல்கிறது, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் விறுவிறுன்னு கொண்டு வந்துட்டு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக விட்டுட்டு கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் பரபரப்பாக முடிச்சிருக்கலாம். இல்லைன்னா டீட்டெயிலிங்கோட இந்த கிளைமேக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கலாம். பிரசாந்த் எதுக்கு ஆசைப்பட்டாரோ அந்த விஷயம் வந்து செகண்ட் ஹாஃப்ல நடந்துருது கிளைமேக்ஸில். அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலிங் பெருசாக வைக்காமல் இருந்தது கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி பிரசாந்த் அவர்கள் வந்து அந்தகனில் ஒரு பாடி ஸ்ட்ரக்சர்லையும் அப்போ ஒரு ஆக்டிங்லையும் இருந்தார். அந்த கிளைமேக்ஸில் வந்து ஒரு சாங் ஒன்று வைக்கிறாங்க, நம்மளே பார்த்துருப்போம். அதாவது இந்த டம் காட்டலாம் டும் காட்டலான்னு ஒரு பாட்டு ஒன்று நம்ம சாந்தனு டான்ஸ் ஆடி அவரோட நடன திறமையை காட்டின மாதிரி பிரசாந்த் அவர்களுக்காகவே வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு பாட்டு ஒன்று தியாகராஜன் ஒன்று எடுத்திருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்களோட டான்ஸ் திறமையை காட்டுறதுக்கு, என் பையனும் வந்து அடுத்து நடிக்க வந்துட்டாப்புல, ஃபிட்னஸாக இருக்கார், அடுத்து வந்து டான்ஸ் ஆடுவார், அவர் இனிமேல் கம்பேக் கொடுக்க போகிறாருங்கிற மாதிரியான ஒரு உதாரணத்துக்கு அந்த ஒரு பாட்டை வச்சிருக்காங்க. பட் அந்த பாட்டு பாதியிலே ப்ளே ஆகிட்டு இருக்கும்போதே எல்லாம் எந்திரிச்சு போனாங்க அப்படிங்கிறத உண்மையாக இருக்குது. இது வந்து படத்துக்கும் இந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. சொல்லப்போனால் பீஸ்ட் படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு இருக்கும்ல, ராமம்மா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாட்டாக தான் இருந்தது. ஆக மொத்தம் andhagan பார்த்தீங்க அப்படின்னா தியாகராஜன் அவரோட பையனுக்காக ஒரு நல்ல படம் எடுக்கிறக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த தூணோட காப்பி ரைட்ஸை வாங்கி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. படமாக நல்லா வந்திருக்கு. அதை தாண்டி உள்ள நம்ம நிறைய விஷயம் டீட்டெயிலிங்காக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மிஸ்டேக்ஸும் வந்திருக்கு. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே படம் எடுத்ததுனால நம்மளுக்கு வந்து அங்கே எங்கன்னு சொல்லி பெரிய அளவில் வைடாக பார்த்து அதில் மிஸ்டேக் சொல்கிற அளவு இல்லைனாலுமே எதிர்பார்த்த அளவுக்கு 4 வருஷம் வெயிட் பண்ண அளவுக்கு andhagan இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு எதிர்பார்ப்பை the GOAT, the greatest of all time அப்படிங்கிற படம் மூலமாக பிரசாந்த் வந்து ப்ரூவ் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓவராலாக வந்து இந்த படம் பிரசாந்த் கம்பேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படம் கம்பேக் அப்படின்னு சொல்கிறத விட கண்டிப்பாக கோட் படம் பிரசாந்துக்கு ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும் அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இருக்குது. ஸோ andhagan படம் பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றின உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைனா அந்தகனாக இருக்கட்டும், அதே நேரம் கோட்டாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படங்கள் இல்லாமலே எனக்கு வின்டேஜ் பிரசாந்தே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கருத்தையும் சேர்த்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த ரிவ்யூ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னமோ அதையும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம G cinema channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.